தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு உதவும் பொருட்டு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் தகவல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜை நேற்று தொடங்கி வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து மகர விளக்கு திருவிழா டிசம்பர் 30ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 19ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதையொட்டி சபரிமலை பயணம் மேற்கொள்ளும் தமிழ்நாடு ஐயப்ப பக்தர்களுக்கு உதவுவதற்காக இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் தகவல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தகவல் மையம் ஜனவரி 24ஆம் தேதி வரை செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் இத்தகவல் மைய சேவையினை கட்டணமில்லா தொலைபேசி எண்களான 0442833999 மற்றும் 1800425175 7இல் அழைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு உதவும் பொருட்டு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் தகவல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் மண்டல பூஜை நேற்று தொடங்கி வரும் 26ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து மகர விளக்கு திருவிழா டிசம்பர் 30ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 19ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதையொட்டி சபரிமலை பயணம் மேற்கொள்ளும் தமிழ்நாடு ஐயப்ப பக்தர்களுக்கு உதவுவதற்காக இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் 24 மணி நேரமும் இயங்கும் தகவல் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்தகவல் மையம் ஜனவரி 24ஆம் தேதி வரை செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் இத்தகவல் மைய சேவையினை கட்டணமில்லா தொலைபேசி எண்களான 0442833999 மற்றும் 1800 425 1757 அழைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம்.